வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அர்ச்சுனா அர்ச்சுனா அர்ச்சுனா, இதுதான் இன்றைய வடக்கு மாகாணத்தின் சுலோகம். என்னென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அங்கே எங்கே பிரச்சனை என்றாலும் இன்றைக்கு முன்னோடியாக நிற்பவர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தான். அன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பட்டதாரிகள் விடய சம்ம போராட்டத்திலே அங்கே போய் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கின்றார், முன்னுக்கு நின்றிருக்கின்றார். எங்களுடைய எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வளவு காலமும் வெளிவந்து இப்படியான வேலை திட்டங்களை செய்தது போல் நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எல்லா இடத்திலும் தனிமையாக தன்னந்தனியாக நிற்கின்றார். ஆகவே மக்களுடைய ஆதரவும் பெருகி கொண்டிருக்கின்றது. ஐ மீன் அவர் கேள்வி கேட்பதையோ இல்லது என்ன செய்வதையோ நாங்கள் எந்த விதமான குறை கூற வேண்டிய அவசியமில்லை. மக்கள் ஆதரவு இன்னும் பெருகி பெருகி வருகின்ற மாகாண சபை தேர்தலோ அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலிலோ அவர் தகுதியான ஆட்களை போட்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவார். இந்த பழைய அரசியல்வாதிகளை அடித்து நொறுக்கி விடுவார். அனுர குமார திசாநாயக்காவின் விஜயம், இந்திய விஜயம் வெற்றிகரமாக முடிவு பெறப்போகின்றது. பல நல விடயங்களை, ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டிருக்கின்றார். மோடியோடு நல்ல ஒற்றுமையை, நட்பை விருத்தி அடைய செய்திருக்கின்றார். இதன் மூலமாக இலங்கைக்கு பாதுகாப்பும் இலங்கைக்கு நன்மையும் கிடைக்கப் பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று பாராளுமன்றத்திலே புதிய சபாநாயகரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் பட்டதாரிகள் விடயமாக பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப் போகின்றார். அதாவது படித்த பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருக்கிறவர்கள் சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பப் போகின்றார். என்னுடைய கவலை என்னவென்றால், அர்ச்சுனா ராமநாதனின் வேலை திட்டங்கள் வன்னி கிழக்கு மாகாணத்திலும் தொடர வேண்டும். தொடர்ந்து இந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து மக்கள் நிம்மதியாக வாழ அவர் வழிவகுக்க வேண்டும். கிழக்கு மாகாணத்திலும் அவரை போன்று ஒரு நலன் விரும்பி எழும்ப வேண்டும். ஏனென்றால் இந்த தமிழரசு கட்சி ஒரு உதவாத கட்சியாக இன்றைக்கு திரும்பவும் காட்டியிருக்கின்றார்கள். அன்றைக்கு வவுனியாவில் நடந்த பிரச்சனைகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால், மக்கள் பிரச்சனை எவ்வளவோ இருக்கின்றது. மக்கள் ஊழல் பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வர வேண்டிய எல்லா இடத்திலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த இனப்பிரச்சனை, அதாவது இந்த பிரச்சனைகளினால் சம்பாதித்தவர்கள் அரசாங்க ஊழியர்கள் தான் என்பது இப்பொழுது திட்ட தெளிவாக வந்திருக்கின்றது. அரசாங்கமால் ஒதுக்கப்பட்ட பணத்தை எல்லாம் இவர்கள் கொள்ளையடித்திருக்கின்றார்கள். கேள்வி கேட்க ஆளில்லாத இடத்திலே இதெல்லாம் நடந்திருக்கின்றது. இங்கே வடக்கு மாகாணத்திலே டக்ளஸின் கொட்டம், அங்கே கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையான் கருணாவின் கொட்டத்தினால் இதில் பெனிஃபிட் அடைந்த அரசாங்க ஊழியர்கள் மக்களுக்கு வந்த பணத்தை திருப்பி அனுப்பியதும் பத்தாமல் கொள்ளையும் அடித்திருக்கின்றார்கள். இதை வெளிக்கொண்டு வருகின்ற அர்ச்சுனா மக்கள் ஆதரவு என்றைக்கும் பெருக வேண்டும். நன்றி, வணக்கம்.